அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது உங்களோட எதிர்காலத்தை உங்களுடைய கண்முன் காட்டக்கூடிய அதிசய மந்திரத்தை பற்றி இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறோம். மனிதனா பிறந்த நம்ம நம்மளோட வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கணும்னு நினைப்போம். ஆனா நம்மளோட வாழ்க்கை பிரச்சனைகள் நிறைந்ததா காணப்படுது. நம்மளுடைய சொந்த தவறுகளால இந்த பிரச்சனைகள் வரலாம், அல்லது நம்மளோட சென்ற பிறவில நம்ம செய்த பாவங்களுடைய சம்பளமா நம்ம கர்ம வினைகளால வரும், அல்லது நம்முடைய முன்னோர்கள் நம்ம குடும்ப முன்னோர்கள் செய்த தவறுகளாலையும் தீமைகளாலும் நமக்கு பிரச்சனைகள் வருமே. இது எல்லாமே கர்ம வினை அப்படின்னு சொல்லுவோம். இந்த கர்ம வினையோட நீங்க எந்த ஒரு காரியம் செய்தாலும், எந்த ஒரு மந்திரம் சொன்னாலும், எந்த ஒரு பூஜை செய்தாலும், என்ன பரிகாரம் செய்தாலும், எவ்வளவு கோவில் ஏறி இறங்கினாலுமே உங்களுக்கு மன நிம்மதி அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைக்கவே கிடைக்காது. அதனால உங்களுடைய கர்ம வினை நம்ம அனுபவிக்கணும் அல்லது கர்ம வினையை கரைக்கணும். இந்த ரெண்டு வழி இருக்கு. ஒன்று, இந்த ஆயுள் காலம் முழுவதுமே நம்ம செஞ்ச பாவங்கள் முழுவதும் நம்ம அதற்கான தண்டனைகளை அனுபவிக்கணும். இல்லை எனக்கு இதுல இருந்து வேற விடிவு காலமே இல்லையா அப்படின்னு நினைச்சீங்கன்னா பாவத்தை விட்டுட்டு அதற்கான பரிகாரங்கள் என்னன்னு பாருங்க. அதுதான் நம்ம கர்ம வினையை அழிக்கக்கூடிய விஷயங்கள். இதுக்கு நான் முன்னாடியே வீடியோ போட்டிருக்கேன். அதுல உங்களோட கர்ம வினை உங்க கஷ்டத்துக்கு தகுந்தாற் போல கர்ம வினையை நீக்கிட்டு அதன் பிறகு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திர பரிகார முறையை பாருங்க. இந்த மந்திர பரிகார முறை வந்து அகத்தியர் மாந்திரிக காவியம் அப்படிங்கிற புத்தகத்துல வந்து குறிப்பிட்டிருக்காரு. அகத்தியர் வந்து பாத்தீங்கன்னா சித்தர்களை மிகவும் உயர்வான சித்தர். இவர் ஆயிரத்தி இருநூறு அப்படிங்கிற அகத்தியர் மாந்திரிக காவியத்துல இதுக்காக ஒரு படமே கொடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு முழு முழு புத்தகம் முழுவதுமே மாந்திரிகம் சம்பந்தமான நம்மளோட தேவைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய மாந்திரிகம் சம்பந்தமான பல மந்திரங்கள் கொடுத்திருக்காரு. அதுல நம்ம வருங்காலத்தில் அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு முறையை கொடுத்திருக்காரு. அது எப்படி பிரயோகம் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். இப்பயும் சொல்லிடுறேன், கர்மவினை அழிக்காமல் இந்த மந்திரங்கள் எது செய்தாலுமே முழுமையான பலன் உங்களுக்கு கிடைக்காது. அதை அழிக்கிறதுக்கான வீடியோ கொடுத்துருக்கேன். முதல்ல அதை பார்த்துட்டு அப்புறம் இதை பாருங்க. முதல்ல இந்த மந்திரத்தை நீங்க என்னைக்கு ஆரம்பிச்சா உங்களுக்கு சிறப்பானதுன்னு கேட்டீங்கன்னா வளர்ப்பிறை வரக்கூடிய நாள் எது வேணாலும் நீங்க பண்ணுங்க. அதாவது அமாவாசை முடிஞ்ச அடுத்த நாள் நீங்க பண்ணலாம், ரொம்ப சிறப்பானதா இருக்கும். அமாவாசை அன்னைக்கு ஆரம்பித்தாவே ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குமே. நீங்க எந்த ஒரு மந்திரங்கள் நீங்க சொல்றதா இருந்தாலுமே அதற்கு முன்னாடி நீங்க நாற்பத்தெட்டு முன்னாத்துக்கு முன்னாடி அசைவ உணவு, போதை வஸ்துக்கள் எதுவுமே பண்ணக்கூடாது. இந்த மந்திரங்கள் நீங்க வெறும் நாற்பத்தெட்டு நாட்கள் தான் சொல்லுவீங்களே, அந்த நாற்பத்தெட்டு நாட்கள் வரைக்குமே வந்து வெறும் தரையில ஒரு சின்ன மெல்லிசான விரிப்பை விரிச்சு படுங்க. இது வந்து பத்திய முறை அப்படின்னுவாங்க. அது என்ன பத்திய முறை அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் துணியிலிருந்து உங்களோட எல்லா வேலைகளும் நீங்கள் தான் பண்ணணும். உங்களுக்காக யாருமே பண்ணக்கூடாது. நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுல உப்பு காரம்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. பூமிக்குள்ள இருக்கக்கூடிய காய்கறிகள் எதுவுமே இல்லாமல் நீங்கள் செய்யணும். அதே போல் மனதளவிலும் கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அளவுக்கு இருக்கணும். நீங்கள் இதை பண்ணக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய குருவை நீங்கள் நினைத்து வேண்டுதலோட பண்ணணும். அப்போ தான் இதற்கான பலன் கிடைக்குமே. ஏன்னா இது குருமுறையாக கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம் தான். குரு நமக்கு இல்லைன்னா ஏதாவது ஒரு சித்தர், உங்களுக்கு விருப்பமான ஒரு சித்தர் இல்லாட்டி விருப்பமான கடவுள், அவங்கள உங்களுடைய குருவா அவங்களாவே உங்களுக்கு இந்த மந்திரங்கள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற எண்ணங்களோடு நீங்கள் ஆரம்பிக்கணும். இந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணக்கூடிய முறை சொல்கிறேன். முதல்ல இந்த மந்திரம் நீங்கள் பிரயோகம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆயிரத்தெட்டு முறை நீங்கள் ஜெபிக்க வேண்டிய மந்திரம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் பிரண பிரதிஷ்டை மந்திரம். பிரணப்பிரதிஷ்டை மந்திரம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லா மந்திரங்களுக்குமே முக்கியமானது பிரணப்பிரதிஷ்டை மந்திரம் தான். பிரணப்பிரதிஷ்டை மந்திரத்தை நீங்கள் சித்தி பண்ணால் மட்டும்தான் மற்ற எல்லா மந்திரங்களுமே உங்களுக்கு சித்தி அடையும். பிரணப்பிரதிஷ்டை மந்திரம் நான் சித்தி பண்ணாமல் நான் ஏதாவது ஒரு மந்திரங்கள் சொன்னால் எனக்கு சக்ஸஸ் ஆகுமா, எனக்கு அந்த மந்திரத்தோட பலன் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடைக்கவே கிடைக்காது. அதன் காரணமாக நீங்கள் முதல்ல பிரணப்பிரதிஷ்டை மந்திரத்தை சித்தி பண்ணணும். நான் பிரணப்பிரதிஷ்டை எப்படி பண்ணணும் அப்படின்னு நம்மளுடைய சேனலை ஆரம்பித்த ஆரம்ப காலகட்டத்திலே வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். அதில் மந்திரங்கள் கொடுத்துருப்பாங்க, வழிமுறையும் நாங்கள் கொடுத்துருக்கோம். முதல்ல பிரணப்பிரதிஷ்டை மந்திரத்தை சித்தி பண்ணுங்க. சித்தி பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னா நீங்கள் என்னைக்கு மந்திரம் சொல்கிறீங்களோ மந்திரத்தை நீங்கள் எப்போ வேணாலும் சொல்லலாம். காலையில், நைட்டு, மதியம் எப்போ வேணாலும் சொல்லலாம். அந்த நாளில் முதல்ல பிரணப்பிரதிஷ்டை மந்திரத்தை முதல்ல சொல்லிட்டு ஆயிரத்தெட்டு முறை நீங்கள் சொல்லணும். அது சொன்ன பிறகு அன்னைக்கு மாலை நேரத்தில் இந்த மந்திரத்தை நீங்கள் ஆரம்பிங்க. ஒரு மந்திரத்தை சொல்லணும்னா கடினமாக நம்ம இருந்தால் மட்டும்தான் முடியுமே, அப்போ தான் சித்தி கிடைக்கும். அதனால் உங்களுடைய முழு முயற்சி போட்டு சொல்லணும். மந்திரத்தை எப்படி சொல்லணும்? நல்லா மூச்சை இழுத்து மனதுக்குள்ளே மந்திரம் சொல்லிட்டு மெதுவாக மூச்சு வெளியிடணும். இந்த மாதிரி ஒவ்வொரு லைனாக பிரணப்பிரதிஷ்டை மந்திரத்தை சொல்லி சித்தி பண்ணுங்க. ரெண்டாவது மந்திர சாப நிவர்த்தி நீங்கள் செய்யணும். அது என்ன மந்திர சாப நிவர்த்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில பேர் நாங்கள் மந்திரம் சொல்கிறோம் அப்படின்னு எடுத்து சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. அப்படி மந்திரங்களை சொல்லும் போது அந்த மந்திரங்களுக்கான அதோடைய பலன்களை சரியாக அனுபவிக்காமல் தவறாக பயன்படுத்தணுங்கிற எண்ணத்தோட பண்ணும்போது அது அவங்களுக்கே ஆப்போசிட்டாக திரும்பும். அதனால சித்தர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மந்திரங்களுக்கும் ஒவ்வொரு எந்திரங்களுக்கும் ஒவ்வொரு மூலிகைகளுக்குமே சாபம் கொடுத்துருக்காங்க. அந்த சாபத்தை போர்க்காமல் நீங்கள் எந்த மந்திரம் சொன்னாலும் அது பலன் கொடுக்காது. அகத்தியர் குறிப்பிட்ட இந்த மந்திரத்துக்கும் சாபம் இருக்கு. இந்த சாபத்தை நீங்க போக்கின பிறகுதான் உங்களுக்கு இந்த மந்திரம் சித்தியாகும். மந்திர சாப நிவர்த்தின் வீடியோ இருக்கு, அதையும் பார்த்துக்கோங்க. வீடியோ இருக்கிறனால தான் நான் அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாமல் இருக்கேன். மந்திர சாப நிவர்த்தி நீங்கள் பண்ணிட்டு விபூதியை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு நீங்கள் பொட்டு வச்சுட்டு குளிச்ச பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்திரம் சொல்ல ஆரம்பிக்கணும். இந்த மந்திரத்தையும் நீங்கள் மூச்சு பயிற்சியோட தான் சொல்லணும். நல்லா மூச்சை உள்ளே இழுத்து ஓம் விங் சிங் லங்கிரியும் அங் உங் வங் சிவாய நம இந்த மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை சொல்லணும். மூச்சு காற்று உள்ள இழுத்து மனதுக்குள்ளாரே சொல்லணும். இதை சொல்லும் போது உங்களோட உதடும் கூட அசையாமல் சொல்லணும். நீங்கள் மந்திர கவுண்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெபமாலை பயன்படுத்துங்க. ஒரு சொம்புல தண்ணி வச்சுட்டு மந்திரம் சொல்லி முடிச்ச பிறகுதான் எந்திரிச்ச பிறகு தண்ணி குடிக்கணும். இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் சொல்லணும். ஒரு மண்டலத்துக்கு இந்த பூஜை பண்ணணும். இதை பண்ணக்கூடிய நாளில் உங்களுடைய கபாலத்திலிருந்து, அதாவது நம்மளோட உச்சந்தலையிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா அமிர்தம் வடியும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க.
அமிர்தங்கிறது ஒன்றுமே இல்லைங்க, நம்ம உள்நாக்கு பின்னாடி வரக்கூடிய ஒரு சுரபி தான். இந்த சுரபி எல்லாத்துக்குமே வரும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக உங்கள் நாக்குக்கே வரும்னு இருக்காங்க. அது நமக்கு வராத காரணத்தினால தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கஜகேசரி முத்திரை வா வாசியோகம்லாம் பண்ணுவோமே. அதாவது நாக்கை வந்து மேல் நோக்கி மடிச்சு அந்த கீழே வந்து அறுத்துலாம் விடுவாங்க. ஏன்னா நாக்கு அப்போ தான் உள்ளுக்குள்ளே போகணும் அப்படின்னு. உள்ளுக்குள்ளே போய் அந்த அமிர்தத்தை நம்ம நாக்கால் சுவைக்கணும். அதை சுவைக்க முடியாது அப்படிங்கிறனால தான் இந்த மாதிரி மந்திரங்களை நம்ம பயன்படுத்துவோம். இந்த மந்திரங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கடுமையான யோக பயிற்சினால் அடையலாம், அல்லது மந்திரங்கள் மூலமாக நம்ம நினச்சிக்கலாம். இது நீங்கள் சொல்லும்போது நடக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு அப்படியே விஷுவல் மாதிரி ஒரு இன்ட்யூஷன் மாதிரி உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். உங்கள் அனுபவத்திலே உணர முடியும். இதை நீங்கள் நன்மைக்கு மட்டும் பயன்படுத்தலாம். முயற்சி பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப கடினமான ஒன்று தான். ஆனால் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டீங்கன்னா இதற்கான பலன் இருக்குது. ஆனால் கஷ்டப்படணும். கஷ்டம் எந்த அளவுக்கு நீங்கள் படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலனும் இருக்குது. மந்திரத்தை நீங்கள் சரியான விதத்தில் பிரயோகம் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.